தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு ஒரு வரைக்கும் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ரவையை வச்சு ஒரு சூப்பரான eggless brownie தான் பார்க்க போகிறோம். ரவா brownie தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளானது தாங்க, ஈஸியாக செஞ்சிடலாம். இவ்வளோ பொருள் பொறுத்திருக்கேன், இப்போ நிறைய எடுத்து வச்சுருக்கேன்னு நினைக்காதீங்க. ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடியது அது. இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ரவை வந்து 1 கப் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையுமே நான் வந்து எந்த கப்பில் நீங்கள் மெஷர் பண்ணுறீங்களோ அதே கப்பில் எல்லாத்தையுமே மெஷர் பண்ணிக்கோங்க. இந்த கப்பில் தான் எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் மெயினாக பார்க்க போகிறது 1 கப்புக்கு வந்து ரவை, 1 கப்பு chocolate. இந்த மாதிரி டார்க் chocolate கடையில் கிடைக்கும், டிபார்ட்மெண்ட் எல்லா ஆன்லைனில் கூட அவைலபிளாக இருக்குது. அப்படி இல்லைன்னா சாக்லேட் சிப்ஸு, இந்த மாதிரி சிப்ஸு இருக்கும், அது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அது இல்லைன்னா சிப்ஸு, சாக்லேட் சிப்ஸு வாங்கிக்கோங்க. இது நான் நட்ஸ் அதில் போடுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அது பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா 1 கப் மைதா. நான் எல்லா மெஷர்மெண்ட்டும் உங்களுக்கு வந்து இதில் போட்டு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே மைதா, இது சாரி மைதாக்கு பதிலாக ரவையும் சாக்லேட்டும் தான் ஒவ்வொரு கப்பு, மற்றதெல்லாம் அரை கப்பு. நம்ம எக்கு சேர்க்காததால் தயிர் சேர்த்துருக்கேன், பால் சேர்க்கல. தயிர் இல்லைன்னா நீங்கள் பால் சேர்த்துக்கோங்க. வெல்லமும் அரை கப் எடுத்திருக்கேன். வெல்லம் வேணான்னா சர்க்கரை எடுத்துக்கோங்க. கோகோ பவுடர் 1/4 கப்பு. இப்போ வாங்க நம்ம பண்ண ஆரம்பிச்சிடலாம். எப்பவும் போல் நான் வந்து கடாயில் தான் பண்ணுறேன், ஏர் ஃப்ரையர்லேயும் பண்ணுறேன். அதே போல் ஒரு டின்னில் வந்து பட்டர் ஷீட் போட்டு அதில் பட்டர் தடவி வச்சுருக்கேன். இப்போ வாங்க நம்ம பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கப்பை வந்து நம்ம இதை மெல்ட்டு பண்ண போகிறோம் சாக்லேட்டை. அதுக்கு நம்ம சாக்லேட் பண்ணுறதுக்கு டபுள் பாயில் மெத்தட் தான் யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. சாக்லேட்டு அதோட பட்டர் அரை கப்பு பட்டர் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நம்ம மெல்ட் பண்ணிடலாம். பாருங்கள், சாக்லேட் போட்டிருக்கேன். கொஞ்சம் சின்ன சின்னதாக உடச்சி எடுத்துக்கோங்க. கடையில் விற்கிற டெய்ரி மில்க்கு அதெல்லாம் கிடையாதுங்க. இது டார்க் சாக்லேட்டுன்னு டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் எல்லா இதுலேயும் உங்களுக்கு கிடைக்கும், அதை எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணி நல்லா சலசலன்னு கொதிச்சிட்ருக்கு. அதில் கரெக்டாக ஃபிட்டிங் ஆகிற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது இது மெல்ல மெல்ட் ஆகட்டும், பார்க்கலாம். மெல்ட் ஆகட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம இந்த ட்ரை இன்க்ரீடியன்ட்லாம் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். கோகோ பவுடர், ரவை. இப்போது ரவை 1 கப், ரெண்டாவது கோகோ பவுடர். நடு நடுவில் அது மெல்ட் ஆகிறத கவனிச்சுக்கோங்க, கலரி கொடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா 1 ஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1 சிட்டிகை சால்ட்டு.
அப்புறம் ஸ்பேஷ்லா வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு இப்போ பாருங்கள், நல்லா எல்லாமே கரைஞ்சி சூப்பராக உங்களுக்கு ரெடி ஆகிடுது. இப்போ இது ஒரு மூலையில் இருக்கட்டும். ஸ்பேச்சுலா இல்லைன்னா விஸ்க் இருந்தால் விஸ்க்கு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க பேக்கிங் பவுடரை. இப்போ பார்த்திங்கன்னா வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன், 1/2 கப்பு வெல்லம். நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெண்ணிலா எசன்ஸு 1 ஸ்பூன், கொஞ்சம் நட்ஸும் சாக்லேட்டும், இப்போது தயிரும், இப்போது எண்ணெய் 1/4 கப்பு எண்ணெய், எல்லாமே ஒரே இதில் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஒரு பக்குவத்தில் இருக்குது. இன்னும் நம்ம வந்து சாக்லேட்டை ஊற்றல, கொஞ்சம் சூடாக இருக்குது. அந்த சூடாகட்டும், அதுக்குள்ளே நம்ம ஃப்ரீ ஹீட் பண்ணிடலாம். ஓரளவு ரெடி ஆகிடுது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சாக்லேட்டும் வெண்ணெயும் உருக்கணும் இல்லைங்களா, அது பதத்துக்கு வந்தாச்சு, ஆறிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் எனக்கு இந்த பாத்திரம் பத்தலை, நான் இதுலேயே கொட்டும், ஒன்று இதில் மாற்றிக்கோங்க, இல்லை அதில் மாற்றிக்கோங்க. இப்போது இதை நம்ம இதில் கலந்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போது சாக்லேட்டில் ஊற்றியாச்சு. இப்போ மெதுவாக நம்ம அதை கலந்து கொடுத்துக்கலாம். ஒரே டைரெக்ஷனில் எல்லாருக்கும் தெரியும், அந்த மாதிரி கலந்துக்கோங்க. ஃப்ரீ ஹீட் ஆகிட்டுருக்கு, ஆகட்டும். இப்போது நம்ம இந்த கேக் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த பாத்திரம்லாம் பிசு பிசுன்னு இருக்கும். அதுக்கு வந்து நம்ம வெண்ணெய் எல்லாம் போட்டு பண்ணுறதால அதுக்கு நீங்கள் வந்து இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதை நீங்கள் வந்து சுட தண்ணி நல்லா கொதிக்கிற தண்ணியில் நம்ம இந்த டபுள் பாயில் மெத்தட் பண்ணுறோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து தண்ணி நிறையா கொதிக்க வச்சுருப்போம். அந்த தண்ணியை வச்சு நீங்கள் இது பண்ணிக்கலாம். இப்போ அங்கே நான் ஃப்ரீ ஹீட்டும் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு ரெடி ஆகிடுது. இதை பாருங்கள், நல்லா மாவு ரெடி ஆகிடுது.
நல்லா ஃபர்ச்சியாக சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இப்போது இங்கே பாருங்கள், கேக் டின்னில் பட்டர் தடவி வச்சுருக்கேன். இதில் ஊற்றிடலாம். இந்த மாதிரி திக்காக தான் இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா இதை நம்ம ஜென்டிலாக நல்லா தடவி கொடுத்துடலாம். அப்புறம் டேப் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம இந்த chocolate சிப்ஸு நட்ஸ் எல்லாம் வச்சுருந்தோம் இல்லைங்களா, இது கொஞ்சம் நல்லா ரிச்சாக தெரியும். பாதாம், பிஸ்தா, எந்த நட்ஸ் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. chocolate சிப்ஸ் இல்லைன்னா நட்ஸ் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதை எடுத்து வச்சிடலாம். 25 மினிட்ஸு இது வேகட்டும். நடுவில் வந்து பார்ப்போம். ஒவ்வொருத்தர் இதை பொறுத்து இருக்குது. நான் சிம்மில் வச்சுட்டேன். நல்லா இந்த கேப்பு தெரியாமல் நம்ம இதை வச்சு அதை மூடிடணும். அதெல்லாம் லேட் ஆகும். இப்போது பார்ப்போம். சூப்பராக brownie ரெடி ஆகிடுது. கிட்டத்தட்ட 30 நிமிஷம் ஆச்சு பாருங்கள், ஒட்டலை. அவ்வளோதான். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து ஆற வச்சிடலாம். rava chocolate brownie ரெடி ஆகிடுது. இப்போ நல்லா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ரூம் டெம்பரேச்சருக்கு வரணும். அப்புறம் பார்க்கலாம். கரெக்டாக 30 மினிட்ஸ்க்கு மேலே ஆச்சுங்க. பார்ப்போம்.